அனைவருக்கும் வணக்கம். இது Blue Debate, உங்களுக்கான ஊடகம். நான் மாலின். இன்றைக்கு எதை பற்றி பேசுகிறோம்னா, இந்த காணொளி தமிழக அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கும் என்று நடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார்கள். வரவேற்கிறோம், உங்களை வாழ்த்துறோம். ஆனால் இங்கு உழைக்கின்ற மக்களை பற்றி, பட்டியலின மக்களை பற்றி, விளிம்பு நிலை மக்களை பற்றி எந்த ஒரு அரசியல் நிலைப்பாடும் தாங்கள் வைக்காமல் எடுத்தன நாற்காலி முதலமைச்சர் அப்படின்ற கனவோட நீங்க வரீங்க. இதுதான் எங்களுக்கு கேள்வியா பயமா இருக்கு. ஏனென்றால் முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழக அரசியலில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு கருத்தியல் மாற்றத்தை இந்த மண்ணில் விதைச்சிக்கிட்டு இருக்கார். என்ன கருத்துனா, கருத்தியல்னா சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை என்ற ஒரு கோட்பாட்டை சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆனால் இங்கு தொடங்கிய இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு எந்த அரசியல் கட்சியும் தன்னுடைய கோட்பாட்டாக கொள்கையாக சாதி ஒழிப்பு என்ற வைக்கல. விடுதலை சிறுத்தைகள் தான் தமிழக அரசியலில் சாதி ஒழிப்பு என்ற ஒரு கோட்பாட்டு அரசியல் வச்சிருக்கோம். முப்பத்தஞ்சு ஆண்டுகளா சேரிகளில் பல்வேறு இடங்களில் நடிகர்களுடைய படங்கள், பெயர் பலகைகள் இருந்தது, மறுக்கல. தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வருகைக்கு பிறகு எல்லா சேரிகளிலும் ரசிகர் மன்றங்கள் கலைக்கப்பட்டது. ரசிகர் மன்றங்களாக இருந்து ரசிகர்களாக இருந்த மனோநிலை கூட மாறி ஒரு விடுதலைக்கான அரசியல், அடுத்த தலைமுறையை அதிகாரமிக்க தலைமுறையாக உருவாக்கின்ற அரசியல், அடுத்த தலைமுறையை கல்வியாளர்களாக அறிஞர்களாக உருவாக்க வேண்டிய அரசியலை தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னார்கள். அப்படிதான் பல இடங்கள்ல வந்து முகாம்களில் இருந்த ரசிகர் மண்டலம் கலைக்கப்பட்டு விடுதலை சிறுத்தை ஆனது வரலாறு. ஆனால் இன்றைய சூழலில் நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஒரு ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. கட்சி ஆரம்பிச்சுனே நாளை முதலமைச்சர் நான் தான் அறிவிக்கிறாரு. குறிப்பாக வந்து பட்டியலின இளைஞர்களை எப்படி சனாதன சக்திகள் பாஜக, ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கங்கள் வந்து ஆள் பிடிப்பாங்களோ, நம்முடைய சேரி பகுதியில் வந்து ஆள் பிடித்து அங்கே ஒரு நபரை, நமக்கு எதிராக இருக்க நபரை ஒரு நபரை பிடிச்சி அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து அவர்களுக்கு கார் கொடுத்து அந்த அரசியல் செய்வாங்களோ, அதே வேலையை இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்கள் செய்கிறாங்க.
இன்றைக்கு சேரிகளில் பல இடங்களில் நாம் ஒரு உண்மையை ஒத்துக்கணும். ஏன்னா அது ஒத்துக்கலைன்னா அது ஆபத்தில் முடியும். பல இடங்களில் சேரிகளில் நம்முடைய பகுதிகளில் ஆள் பிடிக்கிற வேலையை விஜய் மன்றம் செய்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய கொள்கையை சொல்லுங்கள், கோட்பாட்டை சொல்லுங்கள், உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை சொல்லுங்கள். ஆனால் ஆள் பிடிக்கின்ற அரசியல் இருக்குல்ல, அது ஒரு ஆபத்தான சூழலை உருவாக்கும். ஒரு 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 பதினாறு வயதுலேருந்து இருபத்தஞ்சி வயது வயது இருக்கிற இளைஞர்கள் எழுதப்படாத வெள்ளை காகிதங்கள், பிளாங்க் இருக்கு அவங்க மூளைகள். அவங்க மூளை வந்து எழுதப்படாத வெள்ளை காகிதம். நீங்கள் என்ன சொல்லித்தரீங்களோ, என்ன திணிக்கிறீங்களோ அவங்களுடைய மூளைக்குள்ளே போய், ஓ நம்ம பெரிய ஹீரோவாக இருந்துடலாம், நம்ம பெரிய அந்த நாட்டை வந்து நாளைக்கே மாற்றிடலாம் அப்படின்ற ஒரு ஹீரோயிச மனப்பான்மை அந்த மூளைக்குள்ளே இருக்கும். அந்த பதினாறு வயதுலேருந்து இருபத்தஞ்சி வயதுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுக்கு அந்த இருக்கும். ஆனால் இது எப்போ பக்குவம் அடையும், எப்போ மாற்றம் வரும்னா, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் ஒரு பக்குவம் வரும். ஒரு நம்ம இந்த இது தவறு, இது சரிங்கிற பகுத்து பார்க்குற சிந்தனை வரும். ஆனால் இந்த இடைப்பட்ட அந்த இரு பதினாறு இருபத்தஞ்சி என்ன சூழலை உருவாக்கும்னா, ஒரு ஆபத்தான அரசியலையே கொண்டு போய் சேர்க்கும். அதில் தான் சில இளைஞர்கள் வந்து போதை பழக்க வழக்கத்திற்கு, மது, கஞ்சா போன்ற இதுகளுக்கு அடிமையாகிறாங்க. நாம் இதை எப்படி பார்க்குறோம்னா, இன்னைக்கு நடிகர் விஜய் வரையை கூட வந்து ஒரு போதை தான். நாம் ஏற்கனவே பல நடிகர்களை பார்த்துட்டோம். பாக்கியராஜ் கட்சி தொடங்கினாரு, டி ராஜேந்திரன் கட்சி தொடங்கினாரு, இப்படி பல்வேறு சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கினாரு, இப்படி ப சரத்குமார், இப்படி பல பேரை கட்சி தொடங்கிய நபர்களை பார்த்தோம். அதில் வெற்றி பெற்ற ஒரு யாருன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார், அமர்ந்தார். இன்றைக்கு அவருடைய கட்சி நிலையும் இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் போயிட்டு இருக்கு. அவரும் இப்படிதான் சொன்னார், நான் யாரோடும் கூட்டணி கிடையாது, மக்களோடு கூட்டணி, கடவுளோட கூட்டணின்னு சொன்னார். அவருடைய நிலையை நம்ம பார்த்துருக்கோம் நம்முடைய ஆரம்பத்திலிருந்து. ஆனால் ஒரு அரசியல், இது மக்களுக்கான இந்த மண்ணுக்கான அரசியல் என்கிறத யார் பேசுவா? இன்றைக்கு அன்றாட உழைக்கின்ற விளிம்பு நிலை மக்களை பற்றி யார் கவலைப்படுவா? சரி, அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வர்ற சூழல்ல யார் அவர்களுக்கு ஆதரவா நிற்பா அப்படின்ற கேள்வி இங்க இருக்கு. இந்த கேள்வியை தான் நம்ம விஜய்கிட்ட கேட்கிறோம். நீங்க பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை உங்களுடைய வருகை வந்து வரவேற்று அப்படி ஒரு சூழலை உருவாக்குறீங்க. ஊடகங்கள்லாம் உங்களை கொண்டாடுறாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க. ஆனால் நீ என்ன சொல்ல வரீங்க இளைஞர்களுக்கு? நேரடியா ஆட்சி கட்டில் அதிகாரம் என்றதான் அவங்களுடைய போதையா? அது ஆபத்தை உருவாக்கும். அப்படி ஒரு அரசியல் இங்க பண்ணவே முடியாது. அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இல்லை. நீங்க ஆந்திரா, தெலுங்கானா அப்படி போன்ற பல கனவுகளோட வரலாம். அப்படி தமிழ்நாடு கிடையாது. தமிழ்நாட்டு சூழல், நடிகர் விஜய் அவர்களை ஆலோசனையா சொல்றேன், உங்களை கவுத்து திருப்பி போட்டுரும்.
இங்க சாதிங்கிற ஒரு மனநிலை இறுகி போய் கிடக்குது மனிதர்கள்ட்ட, இங்க உள்ள மனிதர்கள்ட்ட. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். மதன்ற ஒரு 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 மாயை கொண்டு வந்து திணிச்சுக்கிட்டு இருக்கான், சனாதனத்தை இங்க மண்ணில் பூத்துக்கிட்டு இருக்கான். இப்படி பல்வேறு சிக்கல்கள் இங்க இருக்கு. மொழி பிரச்சனை இருக்கு, இன பிரச்சனை இருக்கு. இன்றைக்கு மனைப்பட்டா கேட்டு பட்டியலின மக்கள் அந்த திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகங்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க மனைப்பட்டா கேட்டு குடியிருக்க வீடு இல்லை. இதெல்லாம் நீங்க எப்படி நீங்க பாக்குறீங்கன்னு தெரியல எங்களுக்கு. ஏனென்றால் ஒரு அரசியல் பயிற்சி இருக்கணும். தமிழ் தே தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர்கள்னா என்ன, தாழ்த்தப்பட்ட ஒரு தலைமைனா என்ன, இப்படிலாம் நீங்க படிக்கணும். நீங்க எதையுமே படிக்காம அறிவு அறிவாளிகள்ன்றாங்கல்ல, அறிவுஜீவிகள், இந்த வெத்த படித்தவங்களும் அறிவுஜீவின்னு சொல்லிக்குவாங்க. அப்படிப்பட்ட நபர்களை கூட வைத்து சேட்டஜி, அதான் சேட்டஜி அப்படிதான் சொல்றேன், சேட்டஜி அப்படி கொண்டு நபர்களை உள்ள வச்சுக்கிட்டு நீங்க ஒரு அரசியல் பண்ண நினைக்கிறீங்க, அது ஆபத்து. ஏனென்றால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி படிப்படியா படிப்படியா வந்திருக்குன்னா, பல்வேறு புரட்சிகர அரசியலை உள்வாங்கி புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபட்டு கருத்தியல் ரீதியாக விளிம்பு நிலை மக்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுத்து தன்னுடைய கேடர்களுக்கு கேடர்ஸுக்கும் தன்னுடைய நிர்வாகிகளுக்கும் அரசியல் சொல்லிக் கொடுத்து ஒரு பக்குவத்தை, நான் என்ன சொல்றேன்னா, அவங்கள வந்து ஒரு அரசியல் மைய நீரோட்டத்தில் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்து இன்றைக்கு ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு. ஆனால் நீங்க உங்க ரசிக உங்க உங்க தொண்டர்கள்னு வச்சுக்கலாம், உங்க விஜயோட தொண்டர்கள், தா தாவைக்காடு தொண்டர்கள் வந்து ரசிகர் மனப்பான்மையிலே இருக்காங்க. அப்படி அதனால தான் இந்த இந்த கூடுற கூட்டம் பூரா வந்து ஏதோ ஒரு சூழல்ல கலைஞ்சிருது. நீங்க ஒரு மதுரை ஒரு மாநாடு நடத்துறீங்க, அந்த மாநாட்டில் வந்து நீங்க என்ன பேசுறீங்க, அந்த மாநாட்டில் அவ்வளோ பேர் மக்கள் உங்களை தேடி வந்தாங்க, அவங்களுக்கு என்ன நீங்க ஒரு கருத்துரை வழங்குனீங்கன்னு தெரியல. திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, இது ஆளுகின்ற கட்சியை எதிர்க்கின்ற எல்லா சூழலும் இருக்கு. இப்போ விடுதலை சிறுத்தைகளே வந்து நாங்களே பல்வேறு போராட்டங்களை ஆளுங்கட்சிக்கு எதிராக எடுத்திருக்கோம். நீங்க என்ன நோக்கத்துக்கு எதிர்க்கிறீங்கன்னு இருக்குல்ல, இதை தான் கேள்வியாக கேட்கிறோம். ஏனென்றால் சேரிகள்லாம் ஒரு காலத்தில் வந்து ரசிகர் மன்றங்களாக இருந்ததை கலைச்சி சேரிகள்லாம் இராணுவ முகாமாக விளிம்புநிலை மக்களுக்கான விடுதலை அரசியலை பேசி அவர்கள் அன்னைக்கு ஒரு அதிகாரத்தை நோக்கி அவருடைய குழந்தைகளை அடுத்த தலைமுறையை அரசியல் படுத்தி கல்வியாளர்களாக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூழலை நீங்க மீண்டும் வந்து அவர்கள் ரசிகர் மையத்துக்குள்ள கொண்டு நிப்பாட்டுறீங்க. இது ஆபத்து, இது உங்களுக்கும் ஆபத்து, நிறைய விஜய் அவர்களுக்கு ஆபத்துங்கிறதான் என்னுடைய என்னுடைய பார்வை. ஏனென்றால் ஒரு ஒரு நீங்க ஒரு அரசியலை பேசுறீங்கன்னா அந்த அரசியல் மக்களுக்கான அரசியலா இருக்கணும். நீங்க திமுக அதிமுக அரசியல் பேசிட்டு இருக்கீங்க, அது கிடையாதுங்க.
நீங்கள் ஒன் டு ஒன் பேசுகிறீங்க, அது கிடையாது. மக்கள் வந்து வாக்களிக்கும் போது அவருடைய மனநிலை வேறதாக இருக்கும். நீங்கள் கூடுற கூட்டத்தை வச்சு, திரளுகின்ற இளைஞர்களுடைய மனநிலை வச்சு நீங்கள் நாம் வெற்றி பெற்றலாம் என்ற கனவுல இருக்கீங்க. அது ஆபத்தை உருவாக்கும். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, சேரி இளைஞர்கள் இன்றைக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்ட நபர்களாக மாறிட்டாங்க. சேரி மக்கள் இன்றைக்கு அம்பேத்கரை, பெரியாரை, காரல் மார்க்சை கொண்டாடக்கூடிய நபர்களாக மாறிட்டாங்க. இன்றைக்கு ஒரு சேரிக்குள்ள நீங்கள் போறீங்கன்னா கூட அங்கே போய் உங்களால் ஒரு ஐந்து வாக்குகளோட பெற முடியாது. அங்கே வேணால் ஒரு ஒன்று நபர் ஒரு ஒன்று ரெண்டு நபர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு, விடுதலை சிறுத்தை போன்ற அம்பேத்கர் இயக்கங்களுக்கு எதிராக நபராக நீங்கள் கையில் எடுக்கலாம் ஒழிய பெரிய அரசியல் மாற்றத்தை உங்களால் சேரி பகுதியில் பண்ண முடியாது. ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வருகைக்கு பிறகும் தமிழக அரசியலில் தலைவர் எழுச்சி தமிழர் வருகைக்கு பிறகும் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. நான் அடிக்கடி சொல்ற சொல்கிறது தான் அடிக்கடி நான் சொல்கிறது தான் என்னன்னா வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாங்க, திமுக ஆட்சிக்கு வந்த போது இந்த பாலங்கள் கட்டி கொடுத்தாங்க, காமராஜர் ஆட்சிக்கு வந்த போது இந்த அணைகள் கட்டி கொடுத்தாரு, இந்த நீர்ப்பாசன பிடிப்புகளை அணைக்கட்டுகளை உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லப்படும். அண்ணா இருக்கும்போது இதை உருவாக்குனாங்க, ஜெயலலிதா அம்மா வந்து உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, எம்ஜிஆர் சத்துணவு கொண்டு வந்தார், இப்படிலாம் சொன்னாங்க. காமராஜர் பள்ளிக்கூடம் கட்டினாரெல்லாம் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை இயக்கம் வருகின்ற பிறகு, தலைவர் எழுச்சி தமிழருடைய வருகைக்கு பிறகு ஒரு அரசியல் மாற்றம் தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அந்த அரசியல் மாற்றம் என்னவென்றால், சேரிகள் எல்லாம் இன்றைக்கு சுயமரியாதையோடு பயணிக்க வேண்டிய சூழலை உருவாக்கியிருக்கிறது. இது உண்மை. சேரிகள் எல்லாம் சுயமரியாதையோட பயணிக்க வேண்டிய சூழலை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு நாங்களும் அதிகார மையத்தோடு நேரடியாக விவாதிக்கக்கூடிய நபர்களாக உருவாயிருக்கோம். புரியுதுங்களா? அப்ப இந்த சூழலை பார்க்கணும். இந்த கட்சியெல்லாம் இதை கொண்டு வந்தாங்க. விடுதலை சிறுத்தை என்ன கொண்டு வந்தாங்கன்னா சுயமரியாதையும் விடுதலையும் பெற்றுக் கொடுத்தோம். ஏனென்றால் பல இடங்களில் வந்து ஆதிக்க மனப்பாமோட கந்து வெட்டி கொடுமை, சாராய சாம்ராஜ்யம்லாம் இப்படி சேரிக்குள்ள இருந்ததை இன்றைக்கு அதெல்லாம் அடித்து நொறுக்கிவிட்டு இன்றைக்கு நானும் மனிதர்கள், நானும் இந்த சமூகத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கும் இந்த நாட்டில் வாழ்வதற்கான உரிமை உண்டு, எனக்கும் இந்த நாட்டை ஆளுவதற்கான உரிமை உண்டு பேசுகின்ற அரசியலை சொல்லிக் கொடுத்தவர் எழுச்சி தமிழர். ஆகையால் விஜய் அவர்கள் என்ன நோக்கத்துக்கு நீங்கள் வரீங்க, என்ன பார்வைக்கு வரீங்க என்பதை இன்னும் விரிவாக நீங்கள் பேச வேண்டும் என்பதுதான் என் போன்றவருடைய அவா. ஆகையால் நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக பேசுங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சும் சுருக்கி சுருக்கி பேசுகிறீங்க. ஆகையால் இந்த பேச்சு யாருக்கோ ஆதரவாக இருக்கிறது என்று தான் எங்களுடைய நிலைப்பாடு என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அடுத்த முறை இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.